பாஷையூர் புனித அந்தோனியார் தேவாலயத்தில் பொங்கல் நிகழ்வு.
யாழ்ப்பாணத்தில் ஒரு வீட்டில் என்ன மாதிரி ஒரு பொங்கல் நடக்கும்.
என்னம்மா எல்லாம் நிறைவா கிழக்கு பக்கம் போக்கி இருக்குது.
அடுத்தது வந்து உளுந்து வட்டை. வெடியெல்லாம் கையில வச்சே வெடிப்ப மாட்டோம் நாங்கள் அந்த காலத்துல.
அம்மா தொட்டிக்க போ.
நான் இல்லை, ஒரே அழுகையிலேயா வருது. ஒருத்தர் முயற்சி செய்யாதீங்க. வெடிக்கலடா. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறோம். வெடி சத்தம் கேட்குது தூரத்துல. அனைவருக்கும் இனிய தை பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு பொங்கல், நாளைக்கு பட்டி பொங்கல், உழவர் தினம். இந்த தைப்பொங்கல் எடுத்துக்கொண்டோம்னா வந்து எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களும் வந்து சிறப்பாக கொண்டாடுவினோம். இப்போ நீங்கள் அடுத்த வீடியோ பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் ஒரு சர்ச்சுக்கு போனாங்க. நாங்கள் சர்ச்சிலையும் வந்து திருப்பலி வச்சு அதுக்கு பிறகு சர்ச்சிலேயே பொங்கல் எல்லாம் செய்து சர்ச்சில் இருக்கிறார்களுக்கு வந்து பொங்கல் எல்லாம் கொடுத்துருந்த வருஷா வருஷம் செய்வினோம். அதே மாதிரி யாழ்ப்பாணத்துலேயும் கணக்க சர்ச்சுகளில் வந்து பொங்கல் நிகழ்வு செய்யணும். இந்த பொங்கல் வந்து எல்லாருக்குமே வந்து சரிசமனாக தமிழர்களாகிய நாங்கள் எங்களுக்கு பொதுவான ஒரு நிகழ்வாக வந்து கருதப்படுது. இன்றைக்கு ஒரு வீட்டில் யாழ்ப்பாணத்தில் ஒரு வீட்டில் என்ன மாதிரி ஒரு பொங்கல் நடக்கும்ன்றதை வந்து உங்களுக்கு வந்து பகிர்ந்து கொள்ள போகிறோம். நானுமே வந்து கன காலத்துக்கு பிறகு, ஏ சின்ன வயசுக்கு பிறகு, கன வருஷத்துக்கு பிறகு இப்படி ஒரு பொங்கல் நிகழ்வில் பங்கு பெற போகிறோம். எங்களுடைய நண்பர் வீட்டை தான் வந்திருக்கிறோம். அங்கே தான் வந்து பொங்கல் நடக்க போகுது. என்ன இவர் இவற்ற தலைமையில் தான் இன்றைக்கு வந்து பொங்க போகிறோம். ஒரு வீட்டில் என்ன மாதிரி பொங்கல் வைக்கிறதுண்டு. கூடுதலாக இந்த பொங்கல் ரெண்டு வரைக்கும் வந்து முதல் நாள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முதலே வந்து தொடங்கிக்கணும். தோரணம், மற்றது சாணம், அப்படி இப்படி என்று எக்கச்சக்க ஏற்பாடுகள்லாம் எடுத்து, அதோட பொங்குறையில் முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து அதிகாலையில் எழும்போடும் சூரியனுக்கு வணக்கம் செலுத்துகிற முகமாக இருக்கணும் என்ன. அப்போ அப்படி விடிய சுற்றி வர எல்லாம் வெடிச்சது தான். யாழ்ப்பாணம் இங்கே நல்லூர் பிரதேசங்களில் எடுத்துக்கொண்டோம்னா வந்து இந்த பொங்கல் வந்து சிறப்பாக இருக்கும். அது மாதிரி நாம் விடிய வரைக்கும் கூட எல்லா கடைகளும் பூட்டி எல்லாருமே வந்து பொங்குறதுக்கு தயாராக இருந்தவ. அதே மாதிரி இன்றைக்கு நாங்கள் இவேண்ட வீட்டு பொங்கலில் கலந்திருந்து உங்களுக்குமே வந்து பல விஷயங்களை வந்து அறிய தர போகிறோம். உள்ளுக்குள்ள வரலாமா? இதுக்குள்ள வரலாவா?
இப்போ இதெல்லாம் வந்து சாணத்தால் மூழ்கி கோலங்கள் எல்லாம் போட்டு இருக்குது. அதோட இஞ்சால விளக்கு வச்சுட்டு அதுக்கு பிறகு அடுப்பை மூட்டி என்னெல்லாம் நடந்ததுன்றதை அப்படியோ பார்த்துட்டு வாங்க.
பாஷையூர் புனித அந்தோனியார் தேவாலயத்தில் இருக்கிறோம். இங்கேயும் வந்து பொங்கல் நிகழ்வு நடந்து பூஜைகள் முடிஞ்ச பிறகு எல்லாருக்குமே வந்து பொங்கல் பரிமாறிக்கொண்டிருக்கணும். இந்த பொங்கல் நிகழ்வு வந்து அனைத்து தமிழர்களும் கொண்டாடுற ஒரு நிகழ்வு. வருடா வருடம் வந்து இங்கே பாஷையூர் அந்தோனியார் கோயிலில் வந்து இந்த பொங்கல் நிகழ்வு நடக்கும்.
மூன்று நாள் தள்ளின்னு அப்புறம் இதில் விழுந்தா நான் கேட்கக்கூடாது. பத்திட்டு.
பள்ளி சொல்லுதா? இப்போ வெடியெல்லாம் கையில வச்சே வெடிப்ப மாட்டோம் நாங்கள் அந்த காலத்துல.
அம்மா தொட்டிக்க போ.
நான் இல்லை, அவன்
அம்மா அத்தை நீ வரா நிக்கிறோம்.
ஒருத்தர் முயற்சி செய்யாதீங்க. என்னடா வெடிக்கலடா.
அந்த பத்து
கையில வெடிக்கும்.
விடியும் வெடிக்க
ஆ வெடிக்க போகுது. வெடிக்காதா? சரி, குடும்ப தலைவர் தான் வந்து இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கிறார். நாங்களும் பங்கு கொள்ளலாம்.
ஓ வாங்க வாங்க.
சரி, இந்த பொங்கலை பற்றி கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்க கேட்போம்.
நான் என்ன
என்னத்த
பொங்கல் சூரியனுக்கு நன்றி தெரிவிச்சு பொங்குறது.
பொங்குறத அப்ப இன்றைக்கு வடை எல்லாம் சுடுவீங்களா?
ம் ஓ அடே எல்லாம் செய்கிறோம், எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறோம், எல்லாம் சொல்கிறது தான்.
ம். இதுல என்னென்ன செய்திருக்கிறீங்க?
இப்போ என்ன கோலம் போட்டு ஓகே கும்பம் வச்சிருக்கு
ம் ம்
பொங்கல்.
இப்போ ஒவ்வொரு ஒரு மாதிரி ஒவ்வொரு ஒரு ஆட்கள் வந்து ஒவ்வொரு ஒரு முறையில் வந்து செய்வினம். சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இப்போ இதில் வந்து இந்த சட்டியில் பொங்குறோம். ஆனால் கூடுதலான மண் சட்டியில் தான் எல்லாரும் பொங்கணும். ஆனால்
நாங்களும் இப்போ ஒரு இப்போ அஞ்சு பத்து வருஷத்துக்கு முதல் மண்பானையில் தான் பொங்கினாங்க.
பொங்குறத
எங்கள்கிட்ட மண்பானை கடையே இருந்தது. இப்போ நாங்களாம் சின்ன வயசுல இருபது எனக்கு தெரியக்கூட இருபது இருபத்தஞ்சி வருஷம் மண்பானையில் பொங்கினாங்க. இப்போ தான் இதுகளெல்லாம்
இப்போதான் இது எல்லாம். ஆனால் கூடுதலாக இதுலேயும் செய்யலாம். புது பானையில் தான் வந்து பொங்கணும்.
அப்படி பொங்குறவ நாங்கள் பொங்கினாங்க.
ஓ
இப்போ அது கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு வந்துட்டு இப்போ சில்வர் பானைகள் அதுகள் நல்ல பானைகள் அதுகள்லேயே பொங்கினோம்.
ம் அது அது பொங்கிடும். எப்படி என்னாலும் வந்து புது பானையில் பொங்கலை மேற்கொண்டா சரி. சுற்றி வர தோரணங்கள் கட்டி இது வந்து சாணத்தால் எல்லாம் மொழுகி இந்த இது வந்து நடக்குது. கூடுதலாக சில சில பேருக்கு வந்து வித்தியாசங்கள் இருக்கலாம். ஒவ்வொரு ஒரு முறைகளில் வந்து வித்தியாசங்கள் இருக்கலாம். ஒரு வீட்டில் நார்மலாக வந்து இப்படி தான் செய்யணும். இது எப்பயிலேருந்து இந்த ஆயத்தங்கள் ரெண்டு மூணு நாளைக்கு முதலே தொடங்கிட்டு.
ஓ ரெண்டு நாளைக்கு முதலே எல்லாரும் அதுகளெல்லாம் செய்து சாமான்களை வேண்டுறது அது இது என்ன செய்து இப்போ முந்தைய மாதிரி இப்போ ஓடி திரிஞ்சு வேண்ட தேவை இப்போ ஒரு தவணை இல்லாமல் உண்டா வேண்டி எல்லாம் ஆ அப்படியே இது செய்தது அதுவும் இப்போ வேண்டக்கூடிய இருக்கு.
ம் ம் வேண்டல ஒரு தோரணம் வேண்டியதா? அது அதுவும் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு. நேற்று நாங்கள் போனாங்கள் வந்து சந்தைக்கு போனாங்கள் வந்து இந்த பத்து தோரணம் வந்து நூறுரூவாய்க்கு விற்கிறார்கள். தோரணம் வந்து இப்போ கடையிலே வந்து சந்தைகள்லேயே வந்து விற்க தொடங்குது. இதை சுற்றி வந்து வாழை கட்டி சில பேர் கரும்பு வைப்பினம் அப்படி இப்படி எல்லாம் வச்சு செய்வினம். நார்மலாக நாங்கள் வீடுகளில் செய்கிறோம்டா வந்து இப்படி செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, இன்றைக்கு பொங்கலை வந்து உங்களோட செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
ரைட் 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 பண்ணுவோம் பண்ணுவோம்.
இப்போ இப்படி நீங்கள் செய்யக்க வந்து இப்போ நீங்கள் எங்களுக்கு மூத்தாள், இப்போ நீங்கள் உங்களை மூத்தாக்கள் உங்களோட அப்பா தாத்தா செய்த ஞாபகங்கள் வருதா?
ஆ ஆ ஓ அதெல்லாம் இருக்குதா? வேலை பார்த்தா நாங்கள் செய்கிறோம் இப்படி எல்லாம் வேட்டி வேட்டி.
சரி, அந்த ஞாபகங்கள் வரையிலையா இப்போ செய்யக்க?
ஓ வேற இருக்கு இருக்கு.
சரி, உங்கள் வேண்ட பிள்ளைகள் வந்து இனி இவையில் அவைண்ட பிள்ளைகள் செய்யக்க வந்து அவைகளுக்கு அவையண்ட அப்பா தாத்தா செய்த ஞாபகங்கள் வரும். உங்களுக்கும் வீடியோ பார்க்குறார்கள் கணக்கு பேருக்கு வந்து உங்களுடைய ஊரை மிஸ் பண்ணுவீங்க. அப்படி இல்லாட்டி உங்களுடைய மூத்தவர்கள் செய்த ஞாபகங்களை மீட்டு பாருங்க. சரி, இப்போ பொங்குறதுக்கு வந்து ஆயத்தமாயிட்டு பொங்கி வழியேக்கு வெடியல் எல்லாம் வந்து போடுவினம்.
சரி என்னம்மா எங்களை பானை எல்லாம் நிறைவா கிழக்கு பக்கம் மூக்கி இருக்குது.
ம் சரி, இங்க எடு.
எப்படி
மற்றது இப்படி பண்டிகைன்னா வந்து இந்த சின்ன வயசுல இந்த வெடியெல்லாம் ஞாபகம் வரும். என்ன எரிவடி, மற்றது வந்து இது வந்து ஈகிள் வானம், மற்றது வந்து பூரிஸ், அப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. சக்கரை வானம், அட்டை வானம், அப்படி எல்லாமே வந்து ஞாபகம் இருக்கு. இந்த இவ்வளோத்தையும் நான் கொளுத்தி விட்டேன். அப்படி
எடிவான அது இல்லையா?
கையில் வச்சு கொளுத்துவியா?
இது நீங்க இது இதுல பாப்போம்.
நான் எக்ஸ்பர்ட்டடா. ஓ அப்பா
திருப்பம் இங்கே இங்கே திருப்பம்.
ரெக்கார்ட் பண்ணு. மற்றது முக்கியமாக சொல்லி ஆகணும், குடும்ப தலைவியை பிடிக்கிறது கஷ்டம். அதானே இந்த நேரம் நாம் வந்து நிற்கிறேன். என்னதான் வெளியில தெரிஞ்சாலும் வந்து பின்னால வேலை செய்யறது வந்து இங்கால.
வாங்க போ
ஆ நீங்க போடுங்க, நீங்க போடுங்க, நீங்க போடுங்க, நீங்க போடுங்க.
என்ன
ஆ நீ ஒருக்கா போட்டுட்டு விட நான்
மூன்று தரம் போடணுமா?
ம்
ஒரே அழுகையிலேயா வருது. புகை அடுப்பு புகையா கதையை கிடப்பா. வீடியோக்கு வழியில நல்லா கேவா, வீடியோ திறக்கிறா கேட்க மாட்டேன்.
ரைட்.
நீங்கள் போ.
நானும் நானும் உங்களுடைய பொங்கலில் வந்து
மூத்த மகன்.
நன்றி. இப்படி சுத்தணுமா?
ஆ
ரைட்.
இந்த போ.
தம்பி வா.
வா வா. இவனை வேட்டி கட்ட சொன்னது வேறங்க. இவனை நோட் பண்ணுங்க சார். மேரெல்லாம் வேட்டி கட்ட சொன்னால் கட்டுறான் இல்லை. இப்போ பார்க்குறாங்களெல்லாம் கொமண்ட் அடிக்க வேணும் வேற.
கொஞ்சம் மாட்டு போகணும்.
சர்க்கரை பொங்கல்.
என்னம்மா? இந்த இந்த வழக்கம் புடியும்.
கலாட்டி கொண்ட கையோட வச்சுடுங்க.
சரி, பொங்கல் வந்து இறக்கியாச்சு. அடுத்தது வந்து உளுந்து வடை. அதுவும் அந்த கடையில் சாப்பிட்றத விட இந்த இப்படியான நிகழ்வுகளுக்கு வீடுகளில் சின்ன சின்ன வடைகள் தட்டி பொறிப்பினம் சும்மா வேறு லெவலில் இருக்கும். வடை பொரித்து அதுக்கு பிறகு வந்து சூரிய பகவானுக்கு படைச்ச பிறகு தான் வந்து எல்லாரும் சாப்பிடுவினம்.
கோலம் காசு எலெக்ஷன்
ஆ
சரி, வடையெல்லாம் வந்து பொரித்து முடிஞ்சுது. இனி வந்து படைக்க பயணம். எப்படி மொறு மொறுப்பாக வந்திருக்கு பாருங்க வடை. சூரிய பகவானுக்கு படைச்சிட்டு தான் பங்கிடுவினம்.
அது வீடியோ வீடியோ தான் எங்க பக்கத்தே அக்கா சாம்பிராணி.
இந்த இதுல மேசையில அங்க.
அதுல வந்து எனக்கு சொல்லிருந்தாரு இல்ல பாதம் விட்டுட்டு போனேன். கடல் என்னத்திலேயே இருக்கு. நாங்க வச்சு
சரி தம்பி, ஓடி பாருங்க.
டிரைவர் நரி
பெருசா
அக்கா காட்டுப்பா.
சரி, நாங்கள் இவ்வளோ நேரம் காத்திருந்த தருணம் வந்துட்டு பொங்கி எல்லாம் வந்து ரெடி ஆகிட்டு சாப்பிடுவோம். இது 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 இப்போ பொங்கலில் வந்து சொல்லல, அது சர்க்கரை பொங்கல். சரியா, நல்ல சர்க்கரை பொங்கல், சீனி இல்லாமல் சர்க்கரை பொங்கல். விடிய முதல் உணவு பொங்கல். ஆஹா, இந்த பயிரெல்லாம் போட்டிங்கன்னா அது கடிபட அந்த மாதிரி இருக்கும். அதோட அந்த சர்க்கரைன்ற வாசம் இருக்கே, இந்த சீனி பொங்கலோட சர்க்கரை பொங்கல் சொல்லி வேலை இல்லை. அது இந்த வடைக்காண்டி தான் போயிட்டேன். வடையின் சத்தம் கேட்காம மொறு மொறு ரெண்டு வடை,
ஓய், ஆ அது அவங்க இருக்கு ஐயோ.
கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் அதெல்லாம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கும். இந்த வடையும் இந்த புக்கையும் கொஞ்சம் எடுத்து சாப்பிடணும்.
அது அங்க இருக்கு ஐயோ தூர.
பொங்கல் என்றால் ஒவ்வொரு வருஷம் வருஷத்தில் நடுவில் வந்தாலும் நல்லா இருக்கும். வளமையாக இந்த வீடு வழியை பொங்கணும், அப்போக்கே புக்கையா பொங்கலாண்டு விட்டுருவோம். ஆனால் அப்படியான இப்படி சாப்பிட கிடைக்கிற வந்து வேற நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணுவீங்க. குடும்பங்களை பிரிஞ்சு வேறு வேறு இடங்கள்ல இருப்பீங்க. எல்லாரோடையும் எடுத்து கதைங்க.
ஃபினிஷ் பண்ணிட்டு வாங்க. சரி, பொங்கல் எல்லாம் பொங்கி முடிச்சிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் ஒன்று வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலயம். என்னடா அடுத்தடுத்த பஸ் வருது, பஸ்ஸுக்கு தான் ப்ரமோஷன் மாதிரி இருக்க போது போல. மக்களை எதிர்ச்சியா வருது, எத்தனை பஸ் வருது நல்லூர் கோயிலை காட்ட அப்படிங்கிறா. டேய், யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலயம். அடு எல்லாருமே வந்து வீடு வழியை பொங்கிட்டு இப்போ இப்போ தான் வந்து கோயிலுக்கு வந்திருக்கிறேன். அவ்வளவு சரியான க்ரௌட்.